வணக்கம், SYNTONY சோலார். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா துவரங்குறிச்சி பக்கத்தில் தெத்தூர் அப்படின்ற இடத்துல இந்த சைட்டை நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா போர் வந்து ரொம்ப பழைய போர், ரெண்டு வருஷம் ஆச்சு போர் போட்டு. ஆனால் அது வரைக்கும் எந்த மோட்டரும் போடல. இந்த ஃபஸ்ட் டைம் மோட்டர் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். ரெண்டு இன்ச்சு டெலிவரி ஃபுல் ப்ரெஷர் இருக்குது. இது வந்து மூணு ஹெச்பி இரநூறு வச்சுருக்கோம். மூணு ஹெச்பிலேருந்து ரெண்டு இன்ச்சு டெலிவரி நல்லா ஃபுல் ப்ரெஷர், அஞ்சு ஹெச்பி ஈக்குவலாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதேமாதிரி நம்ம வீடியோஸ் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரெஷர் இருக்கும். நம்ம கம்பெனிலேருந்து மாற்ற எல்லா சோலார் சிஸ்டம்ஸ்லேருந்து நம்ம நல்ல ப்ரெஷர் எதிர்பார்க்க முடியும். ஸோ நம்பி நீங்கள் போடலாம். இதே ப்ரெஷர், அதாவது கரண்ட்டுக்கு இபிக்கு ஈக்குவலான ப்ரெஷர் நம்ம வந்து சோலாரில் எடுத்து கொடுக்குறோம். நல்ல ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணணும்னா SYNTONY சோலார் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபுல்லாக ஏசி மோட்டர் பண்ணி தான் பண்ணுறோம். இந்த பிஎல்டிசி மோட்டர் நம்பி போயிடாதீங்க. பிஎல்டிசி மோட்டர்னாலே ஃபெயிலியர் தான், அது குறிப்பிட்ட காலம் தான் உழைக்கும். இந்த ஏசி மோட்டர் வந்து ரொம்ப வருஷத்துக்கு உழைப்பு இருக்கும். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதேமாதிரி ஒரு தரமான சோலார் வாட்டர் இன்ஸ்டாலேஷன் பண்ணணும்னா SYNTONY சோலார் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.